ஹபீஸ் பதில் சொல்லுங்க. நாலு பேரும் அவங்க கருத்து சொல்லிட்டாங்க.
கனிமொழி அக்கா பேசினது சரி அப்படின்னு வரதராஜன் ஐயா ஒத்துக்கிறார். நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து வேங்கை வயலுக்கு போராடிச்சு, சாம்சங் தொழிலாளர் விவகாரத்தில் சிபிஐ போராடிச்சு அப்படின்னார். இப்போ அதை தான் கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சி களத்தில் இல்லைங்க, போராட மாட்டேங்குது அப்படின்னு. இப்போ ஜெயலலிதா அம்மையார் பேசினதை பற்றிலாம் சொன்னீங்க, அது ரெண்டுத்துக்கும் ஒரு பேசிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம் ம்
ஜெயலலிதா அம்மையார் பேசினதுன்றது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுட்டு வந்தப்போ பேசின வார்த்தைகள். அப்படி ஒரு இருமாப்போட பேசுகிறதும், ஆனால் அப்படி இருந்தபோதும் களத்தில் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம் ஒரு ஒரு பிரச்சனை எப்பயும்.
ரைட். அது இருமாப்புன்னு எப்படி உங்களால புரிஞ்சுக்க முடியுது?
ஆனால் இப்போ
இப்போ எப்படி புரிஞ்சுக்க முடியல?
ஆ இப்போ கனிமொழி அக்கா என்ன சொல்கிறாங்கன்றதையும் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா, தலைவருக்கு இவர்களோடெல்லாம் அரசியல் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு பரிதாபமாக இருக்குது ஏன்னு சொல்லிட்டு அதுக்கும் காரணம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போது தமிழ்மணி ஐயா சொன்னார், யார் இந்த சார், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அந்த அரசியல் தான் அதிமுக செய்யுது, மக்களுக்கான அரசியலை யாருமே செய்யலை அப்படின்றது தான் அக்கா சொல்கிறாங்க.
ஏன் இது இது என்ன மக்களுக்கு இல்லாத அரசியல்?
யா யார் இந்த சார்?
மக்களுக்கான அரசியல் நீங்க எப்படி டிஃபைன் பண்றீங்க?
ஆ அப்போ ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன் வருவதற்காக போராடுறது ஒன்று, மக்கள்கிட்ட யார் இந்த சாருன்னு ஒரு ஹேஷ்டேகை ரீச் பண்ணிட்டோம் அதோட போராட்டம் வாபஸ் வாங்கிக்கிறோன்றது ஒன்று.
ம் ம்
இப்போ மக்களுக்கான போராட்டம்ன்றது தொடர்ந்து நிற்கணும். அப்போ அதை நிற்கிறாங்களா? ஒருத்தர் வராரு, சாட்டையை அடிச்சுக்கிட்டு போயிடுறாரு, இன்னொரு கட்சி யார் இந்த சாருன்னு ஹேஷ்டேகை போட்டுட்டு போயிடுது. அவ மக்களுடைய பிரச்சனை என்ன? அவ எதுக்கு சாட்டையால் அடிச்சாரு? ஒரு பெண்ணுடைய எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு, இதை விட கேவலமான் என்னென்ன வார்த்தைகள் ப்ரெஸ் மீட்டில் பேசினாரு.
ம்
அப்போ கடைசியில் அது யாருடைய தவறுனால வெளியே வந்துச்சுன்றது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது இன்னொரு வாட்டி ஒரு ஆறு சவுக்கடி அடிச்சுக்கோங்க, என்னுடைய பாஜக அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ற website ல இருக்கிற டெக்னிக்கல் கிளிச்சுனால தான் அந்த பெண்ணுடைய பிரைவசியை பாதுகாக்க முடியல அப்படின்றதுக்காக ஒரு இன்னொரு ஒரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, செருப்பு போடுற போடாமல் இருக்கிறத வந்து சவுக்கில் அடிச்சுக்கோங்க.
ம்
இப்போ இந்த களம் என்பது அண்ணா காமராஜர், கலைஞர் எம்ஜிஆர், தலைவர் கலைஞர் ஜெயலலிதா அம்மையார்னு இருந்த இடத்துல இனி எதிர்கட்சியா அது யாரா வேணா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இருக்கும்போது நாங்கள் எதிர்கட்சி, இல்லை நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் எதிர்கட்சி, எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் தான் இருந்தார். அப்போ அப்படிப்பட்ட எதிர்கட்சியாக இருந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு சவுக்கில் அடித்து காமெடி பண்ணுறதும், யார் இந்த சாருன்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டுட்டு போகிறதும், அடுத்தது ஐடியாலஜிக்கலை பற்றி பேசினாரு.
ம் ம் ம்
இங்கே ஐடியாலஜின்றது நிச்சயமாக தேவைப்படுது அரசியலில், அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல.
சரி, ரைட். இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி வருது, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. இப்போ யார் அந்த சார் அப்படின்னு எடுத்துட்டு போறதுல என்ன பெரிய ஒரு பிழை? இது வந்து அரசியலே இல்லைங்கிற வருத்தத்தில் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஐயா நான் நான் பிழைன்னு சொல்லலைங்கய்யா, எதிர்கட்சி அரசியல் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ரைட்டு, செய்யுங்க.
நீங்க இன்னைக்கு நீங்க கேட் இன்னைக்கு கேள் இல்லை இல்லை நீங்களே தானே அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்க, ஏன் அதை நிறுத்திட்டீங்க மூணு நாளுன்றப்ப தமிழ்மணியை என்ன சொல்றாரு?
அவங்க செய்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன?
நாங்க அந்த ஹேஷ்டேகை மக்கள் கிட்ட போய் சேர்த்துட்டோம். ஒரு ஊடகம் ஊப்பி வராரு பத்திரமா இருன்னு சொல்ற அளவுக்கு அதோட எதிர்கட்சியுடைய பணி முடிஞ்சிச்சான்னு கேட்கிறேன். நீதிமன்றத்துக்கு போங்க, உங்களுக்கு இந்த விசாரணையின் மீது சிக்கல்
இவங்க தானங்க நீதிமன்றத்துக்கு போய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு வரைக்கும் கொண்டு வந்தாங்க.
அது அந்த இழப்பீடு இழப்பீடோட முடிஞ்சிச்சா? இன்னைக்கு நீதி கிடைச்சதா இல்லையா?
ம்
நாங்க ஃபர்ஸ்ட் சொல்றோம் அந்த மாதிரி சாரே கிடையாதுன்னு சொன்னோம்.
ம் ம் ம்
ஏன் அவங்க நிறுத்துறாங்கன்னா ஏன் அவங்க நிறுத்துறாங்கன்னா அங்க சார் இல்லைன்றதை அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம்
அந்த விவகாரத்துல டெக்னிக்கல் டி ஐயா ஐயா
என்ன தீர்ப்பு வழங்கிட்டாரு, தீர்ப்பு வழங்கிட்டாரு.
சரி சரி சரி, இருங்க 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 வரதராஜன் இருங்க.
அமைதியா இருங்க. ஏங்க நீங்க பேசுறப்ப எவ்வளவு கண்ணியமா நின்ன, பாஜக மாதிரி குறுக்கால பேசாதீங்க.
ஓகே, அதே கண்ணியத்தை கடைபிடிங்க. ஓகே, நல்லது நல்லது.
பாராளுமன்றத்திலயும் இதே தான் நீங்க ஃபாலோ பண்றீங்க,
சரி சரி
சரி ரைட்டு சார், நீங்க
மக்களை பேச விடாம தடுக்கிறது.
சரி சரி
அடுத்தது அடுத்த வேலையில இருந்தே
யா
சரி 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 ஆ
சந்தோஷம் தான்.
யார் இந்த சாருன்றது கமிஷனருடைய பிரஸ் மீட் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ம்
டெக்னிக்கல் டீடைல்ஸை வச்சு கால் லாக ட்ராக் பண்ணி நாங்க சொல்றோம் அப்படின்னு.
ஓகே.
ஆனா அதையும் மீறி இதுக்கு மேல அதை இழுத்துட்டு போனா இவர்களுடைய முகத்திரை கிழியும் அப்படின்றதுனால நிறுத்துறாங்க.
ம் அவங்க நிறுத்திட்டாங்கங்கிறீங்க.
ஆ
இல்லை, நான் இப்போ உங்கள் பக்கம் கேட்குறேன். இப்போ திருமதி கனிமொழி சொல்கிறாங்க கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் இல்லைன்னு. கொஞ்சம் அப்படியே பின்னாடி நோக்கி பார்ப்போம். இந்த கேள்வியை நான் ஏற்கனவே இந்த அரங்கத்திலையும் பதிவு பண்ணியிருக்கேன். திரு ஸ்டாலின் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி மகளிர் உரிமை தொகையை பற்றி ஒரு கேள்வி கேட்டால் அவருக்கு வேறு வேலை இல்லை, இப்படி தான் அறிக்கை விட்டுக்கிட்டு இருப்பார், ஊடகத்தில் வரணும் அப்படின்னு கடந்துடுறாரு. உதயநிதி கிட்ட வந்து தமிழிசை வந்து நீங்கள் விஜய்க்கு வாழ்த்து சொல்கிற, அஜித்துக்கு வாழ்த்து சொன்னது விஜய்க்கான எதிர்வினை அரசியல் கேட்டால் அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, இப்படி தான் பேசுவாங்க. டாக்டர் ராமதாஸ் பற்றி முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது அவர் வேற வேலை இல்லை, அதனால இப்படி தான் அறிக்கை விட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களுமே ரொம்ப சும்மா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற வேலை இல்லை, எதிரிகளே இல்லை, நாங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கோம், மக்களின் ஆதரவை பெற்று ரொம்ப சிறப்பான ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவது அதை எப்படி புரிஞ்சுப்பாங்க பார்க்குற மக்கள்? இது ரொம்ப அதீத ஒரு பேச்சா பார்க்க மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல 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 அதுதான் நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா இந்த கனிமொழி அக்காவுடைய ஒரு வார்த்தையை வச்சுட்டு விவாதம் பண்ணீங்கன்னா அப்படிதான் தெரியும்.
இல்லை, அது ஆ ரைட், நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன் ஹபீஸ்.
ஆ ஆ அதுதான் அந்த
இதை இப்படி மட்டும் இல்லை, நான் இப்போ ஒரு நாலு உதாரணம் சொன்னேன் பாத்தீங்களா, இதனுடைய ஒரு நீட்சியா வருதான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல நான் அதுதான் சொல்றேன். அது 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 எல்லா அது அது எல்லாத்துக்குமே ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. நான் திரும்ப சொல்றேனே, சவுக்கால அடிச்சுக்கிற ஒரு அரசியல் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் செய்கிறா.
சரி, அண்ணாமலையை விட்டுருங்க, எடப்பாடிக்கு பதில் சொல்லுங்க, டாக்டர் ராமதாஸ்க்கு பதில் சொல்லுங்க, இல்ல வேற யாருக்கா பதில் சொல்லுங்க.
அது ஆ வேற யாரு வேற யாரு இல்லை ஏங்க எல்லா இல்லை எல்லாருக்கும் பதில் சொல்லி நீங்க இதே கேள்வி என்கிட்ட கேட்டீங்க, இதே விவாதத்தை நடத்துனீங்க.
எஸ், கேட்டிருக்கேன்.
நீங்க நடத்துற விவாதத்துக்கு நாங்க வரோம், நாங்க நின்று விளக்கம் தரோம்.
ஆ
அதனால எதிர்கட்சியை மைனஸ் பண்ணல.
ம்
ஆனா எதிர்கட்சிக்கான ஒரு தரம்னு இருக்கு, அந்த தரமான அரசியலை செய்யவில்லை அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்
நீங்க டங்ஸ்டன் விவகாரத்தை எடுத்துக்கோங்க, அண்ணாமலையோடைய அரசியல் அவர் வேணும்னு சொன்னாரா இல்லையா?
ம்
லண்டன்ல இருந்து வந்த உடனே என்ன சொன்னாரு? டங்ஸ்டன் ரொம்ப முக்கியம், அப்படிதான் பண்ணுவாங்க, வெளியேறி தான் ஆகணும், நாட்டுடைய வளர்ச்சிக்காக செய்யணும்னு அவர் சொன்னாரு.
ம்
அதுக்கப்புறம் இனி கிரெடிட் எடுக்கிறாங்க, எங்களால தான் வாபஸ் வாங்கப்பட்டுச்சுன்னு.
அவங்க தானே ரத்து பண்ணி அறிவிக்கை விட்டாங்க.
ஆ
இன்னைக்கு மத்திய அமைச்சரே வந்திருக்காருல்ல.
தமிழரசன் இருங்க இருங்க ஐயா
இன்ன இன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொன்னவர் அவர்.
ஐயா இருங்க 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 ரொம்ப சிரிக்கு சிரிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கிடையாது.
ம்
இப்போ நீங்க வர்றீங்க, கீழே வாட்ச்மேனுக்கு என்ன வேலை? கீழே வாட்ச்மேனுக்கு என்ன வேலை? நான் வந்தா கேட்டை திறந்து விடணும், கரெக்டா?
ம் ம்
அதை திறந்து விட்டுட்டாரு. நான் உள்ள வந்து உட்கார்ற அனுமதி யாரு கொடுக்கணும்? நீங்க தான் கொடுக்கணும்.
ம்
நீங்க எனக்கு ஷோக்கே கூப்பிடாம நான் உள்ள வந்து உட்காந்துட முடியுமா? அப்ப மாநில அரசு டெண்டரை ரியலைஸ் பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அந்த டெண்டரை கேன்சல் பண்றதை தவிர வேற வேலை ஒன்றிய அரசு கிடையாது.
அவங்க உங்ககிட்ட முரண்டு பிடிக்கல, உடனே அந்த மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு ரத்து பண்ணி பிரதமர் மோடி மக்களின் உணர்வை மதிக்கிறாரு இன்னைக்கு பேசுறாங்க.
இல்ல தமிழரசன், தமிழரசன் நான் திரும்ப சரி, அவங்க முரண்டு பிடிச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க. அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்து அவங்க இது யூஸ் பண்ணா பரவாயில்ல, வேற ஆப்ஷனே கிடையாது. மூணு ஸ்டேஜ் இருக்கு.
ம்
லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுக்கணும், காம்போசிட் லெட்டர் பர்மிஷன் கொடுக்கணும்.
ம்
இது மூணு ஸ்டேஜுமே முழுக்க முழுக்க மாநில அரசு அனுமதிக்கணும்.
ம்
அது மூணுமே மாநில அரசு அனுமதிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அவங்க நாங்க ஆக்ஷன் கேன்சல் பண்ணிட்டீங்க, வேற என்ன பண்ண முடியும் உங்களால சொல்லுங்க?
ம்
என்ன உரிமை இருக்கு டங்ஸ்டன்ல ஆக்ஷன் விடுறதை தவிர வேற எந்த வேலையும் ஆக்ஷன் விடுற.
வர வர வரதராஜன் இருங்க இருங்க.
நான் திரும்ப இதுக்கு ஏதாவது ஒரு வேற ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்தாருன்னா நான் குறுக்கிடுவேன். டேட்டாவை படி சட்டத்தின்படி மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய உரிமைன்றது அந்த டெண்டரை நாங்க கேன்சல் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டோம். முதல்வர் சொல்லிட்டார், நான் இருக்கிற வரையும் உங்களை அனுமதிக்க மாட்டேன்னு சட்டமன்றத்தை தீர்மானம் போட்ட பிறகு இவங்களால திரும்ப ஆக்ஷனை விட்டாலும் எங்க கிட்ட தான் வரணும், நாங்க கையெழுத்து போட்டாதான் அந்த ஆக்ஷன் ரியலைஸ் ஆகுன்றதுனால நீங்க வாபஸ் வாங்கிட்டு எங்களால தான் முடிஞ்சதுன்னா இது ஒரு அயோக்கியத்தனமா இல்லையா?
சரி, ம் ஏன் ஏன் இவ்வளோ காட்டமா பேசுறீங்க?
இருபது நாள் முன்னாடி வேணும்னு ஒரு கேட்டதை இல்லைங்க பேசி ஆகணும். இருபது நாள் முன்னாடி இந்த திட்டம் மாநிலத்துக்கு நல்லது, அதை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் பல்ட்டி அடிப்பாங்க.
சரி,
விவசாய சட்டத்துல ஒரு கமா கூட மாத்த மாட்டேன்னாரு, மாத்த வச்சாங்களா இல்லையா மக்கள்? அந்த மாதிரி வாபஸ் வாங்குறப்ப இல்ல இல்ல நான் வந்து தான் செஞ்சேன் அப்படின்னு எவ்வளவு ஒரு மலிவான மக்கள் இதெல்லாம் பாக்குறாங்களே, இதெல்லாம் எதிர்கட்சி அரசியலா?
ஓ ரைட், சரி, சுருக்கமா சுருக்கமா நேரம் நேரம் கடந்துட்டோம்.
இன்னொரு ஒரு பாயிண்ட், தமிழ் துரோகின்றது இருந்துச்சு, நான் அதை சொல்ல வந்து நீங்க என்ன வேற கேள்வி கேட்டீங்க.
ஆ ம் சுருக்கமா.
இன்னைக்கு பெரியாருன்ற ஒரு கருத்தியலுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து துரோகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த துரோகங்களுக்கு துணை போகக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்கு. பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? மும்மொழி கொள்கை வந்தாதான் காசு தருவேன்றது தமிழ்நாட்டுக்கு எதிரானதா இல்லையா? அந்த அரசியல் செய்யக்கூடிய பாஜகவை அந்த அரசியல் செய்யக்கூடிய பாஜகவை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க மாட்டேங்கிறாரு, மாநில அரசு கேள்வி கேட்கிறார். இப்ப இந்த மாதிரி தரத்தை குறைத்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், அதுக்குன்னு ஒரு கிளாஸ் இருந்துச்சு.
ம் ரைட்,
கலைஞர் இருந்த இடத்துல, ஜெயலலிதா அம்மையார் இருந்த இடத்துல, அண்ணா இருந்த இடத்துல இன்னைக்கு யாருமே இல்ல.
அது குறைஞ்சிருச்சுன்றீங்க, அதனால மக்கள் ஆதரவு இல்லைன்றீங்க.
நீங்க வாங்க, நீங்களாம் எதிர்கட்சி வேலை செய்யுங்கன்னு அந்த ஆதங்கத்தை கனிமொழி அக்கா வெளிப்படுத்திருக்கிறார்.
ரைட்,
இது இருமாப்பு கிடையாது, ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றத மீண்டும் பதிவு செய்கிறேன்.
சரி, ஓகே, நிறைவா ஆஃபீஸ்.
இல்லை, மன்னராட்சின்னு சொல்றது வந்து அடிப்படையில் இந்தியாவுடைய ஜனநாயக கட்டமைப்பை அவமதிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொல்லைப்புறத்தில் வந்து தேர்தலை சந்திக்காமல் ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குனா அதெல்லாம் சொல்லலாம்.
இதே குற்றச்சாட்டு தான் தலைவர் மேலே வச்சாங்க கலைஞர் அவர்கள் இருக்கும்போது வாரிசு அரசியல்னு. இன்னைக்கு மக்களுடைய நம்பிக்கையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் அவர் தான் நிற்கிறார். அதே குற்றச்சாட்டை இன்னைக்கு எங்கள் சின்னவர் உதயநிதி அண்ணா மேலே வைக்கிறீங்க. ஆனால் அதே குற்றச்சாட்டையும் கடந்து தான் வந்துட்டு இருக்கோம். கனிமொழி அக்காவுக்கு ராஜ்யசபா கொடுக்கும் போது கூட நீங்கள் லோக்சபாவில் நிறுத்தி ஜெயிச்சு காட்டுங்கன்னாங்க, அதையும் நிறுத்தணும், ஜெயிச்சு காட்டிட்டோம். ரெண்டாவது டேர்மும் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ இது வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்கள், எந்த சூழலில் வாக்களிக்கிறார்கள், வாக்களித்து வந்தவர்களை மன்னராட்சியின் கொச்சப்படுத்துறது இருக்குல்ல, அது ரொம்ப அநாகரிகமானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது.
இல்ல, நீங்க வாய்ப்பு கொடுக்கறதே மன்னராட்சி தன்மைன்னு கேக்குறாங்க.
இல்லைங்க, நான் இல்லைங்க வாய்ப்பு கொடுக்கறத பத்தி உங்களுக்கு பிரச்சனைனா தமிழ்மணி சார் திமுக உறுப்பினர் கார்டு நாளைக்கு தரேன், வாங்க வந்து தலைமையில பேசுங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு. வெளியில உட்காந்துட்டு கட்சிக்குள்ள யார் சார் டிக்டேட் பண்ண முடியும்? அண்ணாமலையை கூப்பிட்டு வந்து தலைவராக்குறீங்க எங்கிருந்தோ ஒரு நாள். அதுக்கு முன்னாடி இருந்த சீனியர்ஸ்லாம் எங்க போனாங்க? அப்போ ஒரு ஒரு கட்சிக்கு அவங்களுடைய உக்தி என்னன்றது வெளியில இருந்து உட்காந்துட்டு
ம்
சார், வாரிசு அரசியலுக்கு சாதா சாமானியனையும்
பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி பண்ண முடியாது,
ம் ம் சரி சரி,
வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி பண்ண முடியாது.
okay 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 Varadarajan, okay
அது எங்க கட்சிக்கு
நீங்க
okay okay
எங்க கட்சிக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கு.
உங்க பாருங்க, அடுத்த இன்ப நிதி, அடுத்த இன்ப நிதி.
மியூட் பண்ணுங்க, நான் எவ்வளவு கண்ணியமா இருந்தேன்.
சரி, ஓகே ஓகே. இல்ல இல்ல, மியூட்லாம் பண்ண வேண்டாம், விடுங்க.
அப்ப அமைதியா இருக்க சொல்லுங்க.
சரி, இருங்க இருங்க. ம்,
இல்ல, நீங்கள் குறுக்கிட்டீங்க, அதனால
கான்ஸ்டிடியூஷன் நான்
சரி,
குறுக்கிட்டீங்களா?
குறுக்கில்லைங்க,
நீங்கள் குறுக்கிட்டீங்க,
இது என்னங்க இது பழக்கம்?
குறுக்கிட்டவங்க கிட்ட கேளுங்க. நான் இல்ல
எல்லா விருந்தினர்களும் இதை சொல்றீங்க, நீங்க குறுக்கிட்டீங்க, நான் குறுக்கிடுறேன். இது என்ன ஒரு எல்லாரும் பக்குவப்பட்ட விருந்தினர்கள் தான்.
இல்ல அதே மாதிரி இல்ல அதே மாதிரி மாநில அரசு பணம் கொடுக்குது, நீங்க திரும்பி கொடுங்கன்னா அதுக்கு மட்டும் கணக்கு வராது.
வெயிட் பண்ணுங்க.
நீங்க தான் கொடுக்கணும், நாங்க திரும்பி கொடுக்க மாட்டோம்னுவீங்க. ஏன் இவர் சொன்னாரு விவாதம்லாம் நிறைய விவாதம் கணக்கு போட்டு மேக்ஸ் போட்டு கிளாஸ்
சரி,
சார் வேணா
எடுத்தாச்சு.
right right right
பட்டியலிடுறோம் சார்.
எவ்வளோ
right right
நேரத்துல வாங்க சார்,
எவ்வளோ பணம்
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
பட்டியலிடுறோம். நீங்க
கொடுத்தோம்?
நிறைவா நிறைவா.
வேணா இப்போ கூட ரெடி.
ஒரு பேலன்ஸ் ஷீட்டுனா என்ன தெரியுமா?
மாநாட்டுல எக்ஸாம்பிள் சொல்லுங்க, நான் பட்டியலிடுறோம்.
ஓகே வரதராஜன், ஓகே, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஒரு ஒரு பேலன்ஸ் ஷீட் என்பது என்னன்னா இங்கிருந்து எவ்வளவு கொடுத்தோம், அங்கிருந்து எவ்வளவு கொடுக்குறீங்கன்றது தான்.
சரி
ஆனா பாஜக எப்படி தெரியுமா கணக்கு? ஆனா அந்த வாழைப்பழ கம்பெனி ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்கன்ற மாதிரி இங்க இருந்து கொடுத்த கணக்கு கணக்குலயே வராது.
அதுதான் இது.
நாங்க கொடுத்தோம். அப்ப ஜிஎஸ்டின்னு ஒண்ணு கிடையாது.
சரி
ஜிஎஸ்டி மூலமா இன்னைக்கு எவ்வளவு சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு திரும்ப எவ்வளவு கொடுக்குறீங்கன்றது தான் விவாதம்.
சரி, இருபத்தி ஆறுல இதே வெற்றி சாத்தியப்படுமா?
ஏன் இருபத்தி ஆறுல நிச்சயமாக நாங்க சமூக நல திட்டங்களையும் மக்களுக்கான வளர்ச்சியை கொடுத்துட்டு ஒரு சித்தாந்த போரை ஒன்றிய அரசுக்கு எதிராக நடத்தி மாநில உரிமைகளை காப்பாத்திக்கிட்டு இருக்கோமா?
சுருக்கமா சொல்லுங்க. ம், இல்ல, தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதாவையும் இருபத்தி ஆறு ஸ்டாலினையும் ஒப்பிடுறாங்க, அப்படித்தான் இருக்குன்னு, அப்படிதான் இருக்கா?
இல்ல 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 நிச்சயமா அப்படி கிடையாது. அது ரெண்டுத்துக்கும் அடிப்படை வித்தியாசம் இருக்கு.
ம், சுருக்கமா சொல்லுங்க.
ஆனா சொன்னாங்க, மக்களோட யார் நிக்கிறாங்களோ தமிழ்நாட்டுக்கு அதுதான் தேவை.
ம் ம் ம்
நீயும் நானும் ஒண்ணுன்றத அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் காட்டல, இன்னைக்கு தலைவர் காட்டுறாரு, துணை முதலமைச்சர் காட்டுறாங்க, முன்னணி தலைவர்கள் களத்தில் மக்களோடு நிக்கிறாங்க.
ம்
ஒரு புயல்னா நிக்கிறாங்க, ஒரு பாதிப்புனா நிக்கிறாங்க.
ஓகே
இங்க யாரும் ஆதிக்கம் செலுத்தவில்லை. சொந்த கட்சியே தப்பு பண்ணாலும் அவர்களை அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தான் இங்க இருக்கே தவிர யாரையும் காப்பாற்றக்கூடிய அரசு கிடையாது. நீங்க வைக்கிற விமர்சனங்கள், இந்த வாரிசு அரசியல் இதெல்லாம் கடந்து மீண்டும் வெற்றி பெற்று மக்களுக்கான ஆட்சியை தருவதற்காக எங்களுடைய தலைவர் காத்து கொண்டிருக்கிறார்.
ஓகே ஓகே, பார்க்கலாம்.